என் பேர் சமிஹா அப்சானா. நான் இங்கே அல்லாவுடைய கிருபையினால, மிகப்பெரிய உதவியினால இங்கே ஆலிமா படித்து முடிச்சிருக்கேன். நான் இங்கே ஆலிமா வந்து ஜாயின் பண்ணது வந்து டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இங்கே ஆலிமா வந்து நான் ஜாயின் பண்ணேன். எப்படி அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே ஆலிமா படிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியே வளர்த்தாங்க. அதனால ஆலிமா படிக்கணுன்றதான் என்னோட ஏமும் கூட. அதனால இங்கே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஆலிமா படிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருந்துச்சு. அப்போ வந்து கொரோனா டைம், நான் டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து டுவெல்த்து முடிக்கும் போதே ஒரு கொரோனா டைம்ல தான் நாங்கள் முடித்தோம். அப்போ வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ரிசல்ட்லாம் பெருசாக எதிர்பார்க்கல. ஏன்னா எப்படியும் எனக்கு தெரியும் ஆலிமா தான் நான் படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி. நான் என் பெருசாக ஒன்றும் மார்க்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி, அல்லாவுடைய உதவினால எந்த மார்க் வருதோ வரட்டும் தான் இருந்தேன். ரிசல்ட் வரவும் ஒரு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு தான் ரிசல்ட்ஸ்லாம் வந்துச்சு. ஆலிமா படிக்கணும்னு தான் நான் நினைச்சிட்டே இருந்தேன் அது வேற. அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மார்க் வரும்னு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத மார்க் நிறைய மார்க் எல்லாம் எனக்கு கொடுத்தான். அப்போ எனக்குள்ள ஒரு சின்ன தடுமாற்றம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, எல்லாருமே வந்து நான் குறைய மார்க் எடுத்துட்டேன், அதனாலதான் நான் ஆலிமா ஜாயின் பண்ணிட்டேன்ற மாதிரியே எல்லாருமே கொஸ்டின் பண்ணாங்க. ஆனா கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லும்போது அவங்களாம் இந்த மார்க் வச்சுட்டு எங்க காலேஜ்ல சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம வந்து நிறைய மார்க் வச்சிருக்கோமே, நம்ம வந்து இதை வேஸ்ட் பண்றோமேன்னு சொல்லி எனக்கு அந்த மொமெண்ட் தோணுச்சு. ஆனா நான் ஆலிமா தான் என்னை வீட்டுல ஜாயின் பண்ண சொன்னாங்க. அப்போ வரை எனக்கு ஆலிமா படிக்கணும்னு தான் தோணுச்சு. ஆனா அந்த மார்க்கை பார்த்தோன்னே சரி நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ள எனக்குள்ள வந்துச்சு. ஆனா ஆலிமா தான் அல்லாஹ் எனக்கு நாடி இருக்கான். ஆலிமா தான் எங்க வீட்டுல ஜாயின் பண்ண சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் என் கூட ஆலிமா படிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணவங்க வந்து ஒரு ஆறு பேர் ஏழு பேர்கிட்ட நாங்க வந்து ஸ்டார்டிங்ல ஆலிமா படிச்சோம், ஜாயின் பண்ணாங்க. ஆறு பேர் ஏழு பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க ஆலிமா படிக்கும் போது. அப்போ நாங்க எல்லாருமே ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வர வர வந்து ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாயிட்டே வந்துச்சு. ஃபர்ஸ்ட் இயர்லயே வந்து மூ ஆறு பேர் ஏழு பேர் இருந்தவங்க வந்து குறைஞ்சு மூணு பேரா வந்துட்டோம். அப்போ நாங்க மூணு பேர் வந்து படிச்சுட்டு இருந்தோம், ஆலிமா படிச்சுட்டு இருந்தோம். அந்த மூணு பேர்ல வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆறு மாசம் கழிச்சு ரெண்டு பேரா ஆனாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஆலிமா படிச்சுட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க ஆலிமால. நாங்க எல்லாருமே மொத்தமா ஆலிமானா வந்து first year second year third year வந்து தனித்தனியாலாம் இருக்க மாட்டோம், மொத்தமா தான் இருக்கும். ஆனா கிளாஸஸ் மட்டும் தனித்தனியா நடக்கும். அப்படி மொத்தமா இருக்கும்போது ஏழு பேர் இருந்தோம். ஆமா ஏழு பேர் இருந்தோம் எல்லாருமே. அப்போ வந்து காலையில கிளாஸ் பதினோரு மணில இருந்து ஈவினிங் நாலு மணி வரை கிளாஸ் நடக்கும். அப்போ நாங்க எல்லாருமே மொத்தமா ஏழு பேர் இருந்தோம். எல்லாருமே வந்து ஃபுல்லுமே படிச்சுட்டு இருந்தோம், ஏழு பேர் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து second year half yearly exam அப்போ வந்து என் கூட படிச்சுட்டு இருந்த அந்த ஏழு பேர்ல வந்து எல்லாருமே வந்து ஆக்சுவலாக தேர்ட் இயர் அவங்க முடிச்சுட்டாங்க. தேர்ட் இயர் படிக்கிறவங்க படிச்சு முடிச்சுட்டாங்க. செகண்ட் இயர் படிக்கிறவங்க வந்து நானும் இன்னொரு பொண்ணு இருந்தோம். ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறவங்க வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆனா மொத்தமா எல்லாருமே இந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு அப்புறம் யாருமே வரல. நானும் இன்னொரு பொண்ணு மட்டும் தான் வந்துட்டு இருந்தோம். அப்போ எனக்கு ரொம்பவே அந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. நம்ம மட்டும்தான் இருக்கோம் இவ்வளோ பேர் இருந்து படிச்ச இடத்துல. ஏன்னா நான் ஸ்கூல்லேயே வந்து எண்பது பேர் எழுபது பேருக்கு மத்தியில படிச்சுட்டு வந்தேன். நான் ஒருத்தி இங்க இருக்கும்போது வந்து என்னுடைய மனநிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தியா இருக்கும்போது ரொம்பவே என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தேன். நிறைய டைம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணலாம்லாம் நினைச்சிருக்கேன். நிறைய டைம் வந்து வீட்லயும் சொல்லியிருக்கேன் டிஸ்கண்டினியூ பண்ணலான்னு பண்ணணும்னு சொன்னேன். ஆனா அவங்க வந்து உன்னால முடியும்னு மட்டும் தான் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய உதவி தான் அது, மிகப்பெரிய உதவி. நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மதரசாலையும் சரி, எங்க வீட்லயும் சரி, ஃபுல் சப்போர்ட் எனக்கு கிடைச்சது. ஏன்னா அல்லாஹ் வந்து மிகப்பெரிய கொடையாளன். அல்லாஹ் வந்து எனக்கு இதை கொடுத்துருக்கான். அல்லாஹ் வந்து யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் இந்த கல்வியை கொடுப்பான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மை யுரீதுல்லாஹு பிஹி கைரை யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவர்களுக்கு தான் இந்த கல்வியை கொடுப்பான்னு சொல்றாங்க. அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான், ரொம்பவே சந்தோஷம். அதுல எனக்கு உஸ்தாத்மார்களும் சரி, இந்த மதரசாவிலையும் சரி, ஆஹ் எல்லா விஷயத்தையும் ஃபேமிலியும் சரி, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. மதரசாலையும் சரி, நான் ஒரு இந்த மதரசால வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா, நான் ஒருத்தி இருந்தாலும் வந்து எனக்கு கிளாஸ் எடுக்க யாருமே தயங்க மாட்டாங்க. நீ ஒருத்தி தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து கிளாஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து எல்லா உஸ்தாத்மார்களும் சரி, ஆலிம்சாவும் சரி, எனக்கு வந்து கிளாஸ் எடுத்தாங்க. ஒருத்தி தான் இருக்குன்னு சொல்லி யோசிக்கலாம் இல்லை, ஒருத்தியா இருந்தாலும் கிளாஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் நான் வந்து ஒரு நான் ஒருத்தியா இருக்கும்போது வந்து நானும் ஆமினாமாவும் மட்டும்தான் இருப்போம். ஆமினாமா வந்து ஆமினாமா பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து நான் இருக்கும்போது வந்து ஆமினாமா மட்டும்தான் இருந்தாங்க. ஆமினாமா முடிச்சுட்டாங்க, உஸ்தாதா இருந்தாங்க. நான் வந்து தனியா இருப்பேன்னு சொல்லி ஆமினாமா எனக்காண்டி வருவாங்க. அது வந்து அவங்க எவ்வளவு உடம்பு சரியில்லைனாலும் சரி எனக்காண்டி வருவாங்க. நான் கூட கேட்டிருக்கேன் நிறைய நாள், ஆமினாமா நீங்க லீவ் போட வேண்டியதானே நான் நிறைய நாள் கேட்டிருக்கேன். ஆனா அவங்க சொன்ன வார்த்தை, நீ ஒத்தையில இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நாள் இங்க வந்து கூட உடம்பு சரியில்லாம எத்தனையோ நாள் ப படுத்திருப்பாங்க. அந்த நாள்லாம் வந்து மறக்க முடியாத நாட்கள். ஆமினாமா எல்லா விதத்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா உஸ்தாத்மார்களும் சரி, ஆலிம்சாவும் வந்து மூணு மணிக்கு கிளாஸ், நான் ஒருத்தி மட்டும் தான் இருப்பேன். நானும் ஆமினாமா மட்டும் தான் இருப்போம். எனக்கு மட்டும் தான் கிளாஸ். ஆலிம்சா வந்து எனக்கு மட்டும் வந்து கிளாஸ் எடுத்துட்டு போவாங்க. யோசிக்க மாட்டாங்க எனக்கு மட்டும்னாலும் எனக்கு மட்டும் வந்து ஆலிம்சா கிளாஸ் எடுத்துட்டு போவாங்க. உஸ்தாதும் சரி, பர்வீன் உஸ்தாதும் சரி, ஆஹ் அவங்களுக்கு டெலிவரி ஆகி பாப்பா பிறந்த ஆஹ் அதுக்கப்புறமும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. ஏன்னா நான் மட்டும் தான் இருப்பேன், எனக்கு மட்டும் தான் கிளாஸ் எடுத்துட்டு அவங்க கிளம்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க எல்லா உஸ்தாதுமே. சபுரா உஸ்தாதும் சரி, அவ்வளோ ஃபிக்ஸ் பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்குலாம் கே அவங்களுக்குலாம் கண்டிப்பா கேட்கணும், கேட்டு வந்து வீட்டுக்கு அவங்கள அனுப்பணும். ஆனாலும் சபுரா உஸ்தாத் வந்து எனக்கு கேட்டு எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு தான், நான் ஒருத்தியா இருந்தாலும் எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு தான் அவங்களுக்குலாம் வந்து ஹிப்ஸுக்கு பாடம் கேட்பாங்க. அதே மாதிரி சேதை உஸ்தாதும் சரி, எல்லா உஸ்தாதுமாரும் சரி, சாக்கிராமா எல்லாருமே வந்து எல்லா விதத்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அல் அது இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பேரருள் தான். நான் இங்க படிச்சிருக்கேன் அப்படின்னா, படிச்சு முடிச்சிருக்கேன் அப்படின்னா.
ஃபேமிலிலேயே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து முடியாதுன்னு சொல்லக்கூடிய டைம்ல எல்லாமே நான் வந்து நிறைய டைம் வீட்டில் சொல்லியிருக்கேன், என்னால் முடியாது முடியாது, நான் தேர்ட் இயர் படிக்கிற வரை, தேர்ட் இயர் ஃபைனல் எக்ஸாம் படிக்கிற வரை என்னால் முடியாதுன்னு தான். எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடையாது, முடிப்போமான்ற ஒரு இது இல்லை. எப்போவுமே நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னால் முடியுமான்னு தெரியல, முடியுமான்னு தெரியலன்னு தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் வீட்டில் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை கண்டிப்பாக உன்னால முடியும் முடியும் தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு நாள் கூட என்னை டிஸ்கரேஜ் பண்ணதே கிடையாது. எல்லா நாளுமே என்கரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, எல்லா விதத்தையும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு. எங்க அக்காவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, எல்லா விதத்தையும் வந்து எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. கண்டிப்பா வந்து அவங்களுடைய சப்போர்ட்னாலதான் நான் வந்து படிச்சு முடிச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து சொல்லும் போதெல்லாம் நிறைய வாட்டி சொல் டிஸ்கண்டினியூ பண்ணிடலாம் பண்ணிடலாம்னு சொல்லும் போதெல்லாம் நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா ஒரு சில டைம்ல வந்து மற்ற பெற்றோர்ஸ்லாம் வந்து சளிப்படைஞ்சு சரி வேண்டாம் வீட்லயே உட்காருன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இருக்கு. ஆனா எங்க வீட்டுல வந்து எனக்கு அப்படி சொன்னது கிடையாது. கண்டிப்பா நான் முடியாதுன்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அல்லா இருக்கான், உன்னால முடியும், நீ ஆலிமா படிச்சுட்டு நீ எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா என் வீட்டுல வந்து ஒரு நாள் கூட என்னை டிஸ்கரேஜ் பண்ணதே கிடையாது. இதுவரை என்கரேஜ் மட்டுமே பண்ணி பண்ணி தான் வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி மதர்சா மதர்சாலையும் சரி, பர்வீன் உஸ்தாத் வந்து நிறைய காம்படிஷன்லாம் என்னை சேர்த்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருக்காங்க. நான் வந்து நினைப்பேன், ஏன்னா ஏன்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஒன்லி ஸ்டடீஸ் மட்டும்தான், மற்றபடி கோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதே கிடையாது. நிறைய பேர் நிறைய ஸ்டாஃப்ஸ் கூட எனக்கு சொல்லியிருக்காங்க, அங்க நிறைய சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த குவிஸ் காம்படிஷன். ஆனால் நான் எதுக்குமே போனது கிடையாது. ஸ்கூல் படிக்கிற வரை நான் ஸ்டடீஸ் மட்டும்தான், வேற எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ணது கிடையாது. ஆனா இந்த மதர்சாக்கு வந்ததுக்கப்புறம் நான் நிறைய காம்படிஷன்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அந்த அது வந்து எனக்கே இப்பதான் நான் ரியலைஸ் பண்ண முடியுது. நான் வந்து நிறைய காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய வந்து வின் பண்ணியிருக்கேன் அல்லாஹ்வுடைய பேரருளால, அல்லாஹ்வுடைய உதவினால் மட்டும்தான். உஸ்தாத் வந்து எப்பவுமே என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க. பர்வீன் உஸ்தாத் வந்து நான் வந்து வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க வந்து கண்டிப்பா உன்னால முடியும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி என்னால முடிஞ்சுச்சு எல்லாமே. இது வந்து மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய பேரருள் தான் நான் இங்க முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா. நிறைய பாடத்திட்டங்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ஆலிமா படிச்சதுல வந்து எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈமான வந்து எங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ண தான் செஞ்சுச்சு, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கு. தஃசீர்லாம் தஃசீர், நஹூ, புலூகுல் மராம் இப்படி நிறைய சப்ஜெக்ட்ஸ்லாம் உண்டு. அதுல வந்து தஃசீர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். தஃசீர்ல வந்து நிறைய வசனங்கள் படிக்கும் போது அதோட அது நம்மளுடைய ஈமானையும் நம்மளுடைய உறுதித்தன்மையும் வந்து பலப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். நான் வந்து தஃசீர்லாம் படிக்கும் போது அதுல வரக்கூடிய ஒரு வசனங்கள் எல்லாமே என்னுடைய மனசுல நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா ஒரு வசனம் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் போர் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பத்தி அல்லாஹ் அல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்தை சொல்லியிருப்பான். அதுல வந்து எதிரிகள் வந்து மேல இருக்காங்க, எதிரிகள் ஆப்போசிட்லயும் எதிரிகள், பேக் சைடும் ஃப்ரண்ட்டும் எதிரிகள், நடுவுல மட்டும் வந்து அவங்க முஸ்லீம்கள், ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஆஹ் தூதருடைய ஒரு படை நிற்கும் போது அவங்களுடைய உண்மையான முஃமின்களுடைய வார்த்தை என்னவா இருந்துச்சு தெரியுமா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு உண்மையை உரைத்தார்கள். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது உண்மைதான் சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சுச்சுவேஷனையும் அது வந்து எனக்கு இன்னும் கூட ஈமானை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதா தான் இருக்கு. அல்லாஹ் எந்த ஒரு நொடியிலையும் ஹெல்ப் பண்ணக்கூடியவனா தான் இருக்கான். அதே மாதிரி நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் வந்து நமக்கே தெரியும், நம்மை வழிகெடுக்கக்கூடிய பல கேடான செயல்கள்லாம் வந்து இங்க இருந்துட்டு இருக்கு இந்த உலகத்துல.
நம்ம வந்து பாலஸ்தீனெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய எத்தனையோ போர்கள் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ குண்டு வெடிப்புகள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவருடைய உறுதித்தன்மையை பார்க்கும்போது இந்த உலகமே வியப்படையக்கூடியதாக இருந்துச்சு. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவங்க வந்து அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய மார்க்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அவங்க இவ்வளவுக்குள்ள உறுதியா இருந்தாங்க. நம்மளும் வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் தெரிந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்களோட உறுதிமிக்க மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான். இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து கண்டிப்பா இங்க படிங்க. எல்லாருமே வந்து நீங்களும் படிங்க. வயசாயிட்டுலாம் வந்து நினைக்காதீங்க. படிப்புக்கு வயசு ஒரு தடை கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து எங்க செட்ல எங்க ஆமினாமாவே ஒரு எக்ஸாம்பிள். ஐம்பத்தி மூணு வயசுலயும் சரி இன்னும் படிச்சுட்டு அஹ் படிச்சுட்டே தான் இருக்காங்க. படிச்சு இப்போ உஸ்தாதாவும் இருக்காங்க. அதனால வயசுன்றது ஒரு தடை கிடையாது. எல்லாருமே படிங்க. இன்ஷால்லா உங்க வீட்டுல உள்ளவங்களையும் படிக்க அனுப்புங்க. ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வீட்டுல உள்ளவங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் வந்து படிக்க முடியும். கண்டிப்பா வீட்டுல உள்ளவங்களுடைய சப்போர்ட்டும் தேவை. நம்ம சப்போர்ட் பண்ணதுனால என்ன ஆயிர போகுதுன்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் வந்து உங்களுக்கும் அதுல வந்து ப- அவ- அவங்களை படிக்க அனுப்புன நன்மை உங்களுக்கும் அல்லாஹ் இன்ஷால்லா கண்டிப்பா தருவான். அதனால எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்க இங்க வந்து படிங்க. உங்களுடைய வீட்டுல உள்ளவங்களையும் இன்ஷால்லா படிக்க அனுப்புங்க. நாங்க வந்து ஹாஃப் டே கிளாஸ் தான் படிச்சோம். இனி நெக்ஸ்ட் செட்டுக்கு வந்து அடுத்த நோம்புக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ற செட்டுக்கு வந்து இன்ஷால்லா காலைல மார்னிங் டு ஈவினிங் வரை கிளாஸ் இருக்கும். இன்ஷால்லா எல்லாருமே வந்து படிங்க. அல்லாஹ் நான் உதவி செய்வான். வாஹித் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.